Chennai மெரினாவில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கடந்த 6 நாட்களாக நடந்த போராட்டம் அமைதியாக நடைபெற்றது. இன்று போலீசார் புகுந்து போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த தொடங்கியதும் இரு தரப்பினருக்கும் இடையே மோதலாக மாறியது. விவேகானந்தர் இல்லம், அவ்வை சண்முக சாலை, வாலாஜா சாலை, திருவல்லிக்கேணி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போலீசார் போராட்டக்காரர்கள் மீது தடியடி நடத்தினர். சில இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களும் போலீசாரின் தடியடி மற்றும் அராஜக தாக்குதலில் இருந்து தப்பவில்லை. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராட்டத்தில் கடந்த 5 நாட்களாக தொடர்ந்து பங்கேற்ற 5 இளம் பெண்களில் 2 பேரை போலீசார் வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்து வந்து லத்தியால் தாக்கியுள்ளனர். கீதாஞ்சலி, லிடியா என்ற அந்த 2 பெண்களையும் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக போராட்ட களத்தில் இருந்து வெளியே இழுத்து வந்துள்ளனர். பின்னர் அவர்கள் மீது தடியடியும் நடத்தப்பட்டுள்ளது. அந்த பெண்கள் இருவரையும் சிவாராசபுரம் குப்பத்து மக்கள் போலீசாரிடம் இருந்து மீட்டு அங்குள்ள ஒரு வீட்டில் அடைக்கலம் கொடுத்துள்ளனர். அடைக்கலம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அங்கிருந்த மக்கள் அந்த இரு பெண்களுக்கும் சாப்பிட உணவும் கொடுத்துள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீட்டிற்குள் போலீசார் அத்துமீறி நுழைந்து அந்த பெண்களை மீண்டும் வெளியே இழுத்து வந்துள்ளனர். அந்த வீட்டையும் அடித்து நொறுக்கியுள்ளனர். காவல்துறையினர் தொடர்ந்து இந்த பெண்களை தான் குறிவைத்து தாக்கியதாக அந்த பெண்கள் கூறுகிறார்கள். மீண்டும் அந்த பெண்களை காவல்துறையினரிடம் இருந்து மீட்டு பாதுகாப்பு அளித்தனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட கீதாஞ்சலி கூறுகையில், காவல்துறை எங்களின் முகத்தை பார்த்தாலே துரத்தி அடிக்கிறார்கள். ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் எங்களுடைய முகத்தை நன்றாக போலீசார் தெரிந்து வைத்திருந்தனர். இதனால் எங்களை குறிவைத்து அடிக்கிறார்கள் என்று தெரிவித்தார். லிடியா என்ற பெண் விமான பணிப்பெண் வேலைக்காக படித்துவிட்டு பணிக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். போராட்டக்களம் வேகமாக வேறு முகத்தை எட்டியிருப்பது தமிழக காவல்துறைக்கும் அரசுக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும் என்பதை உணர்ந்து தமிழக அரசு செயல்பட வேண்டும். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.